கனடாவில் மது அருந்தாமலேயே போதை ஏறும் அபூர்வ நோயால் பாதிக்கப்பட்டுள்ள பெண். கனடாவை சேர்ந்த ஐம்பது வயது பெண்ணுக்கு ப்ரூஃபரி சிண்ட்ரோம் நோய் இருப்பதை டொரண்டோ பல்கலைக்கழகம் மற்றும் மவுண்ட் சினாய் மருத்துவர்கள் கண்டறிந்துள்ளனர். இது குடல் பூஞ்சை நொதித்தல் மூலம் மதுவை உருவாக்கும் ஒரு அரிய வகை நோயாகும். இது அவரது குடலில் மதுபானத்தை உற்பத்தி செய்கிறது. இரண்டு ஆண்டுகளாக அந்த பெண் கடுமையான பகல் நேர தூக்கம் மற்றும் மந்தமான பேச்சு ஆகியவற்றால் அவதிப்பட்டார் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த பெண் மது அருந்தாமல் இருந்த போதிலும் இரத்தத்தில் ஆல்கஹால் அளவு மற்றும் அவரது சுவாசத்தில் ஆல்கஹால் அதிகரித்துள்ளது. அந்த பெண் குடிக்கவில்லை என்று கூறினாலும் வைத்தியர்கள் அதை நம்ப மறுத்தனர். இதைத் தொடர்ந்து அவருக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளில் அவருக்கு மீண்டும் மீண்டும் சிறுநீர் பாதை நோய் தொற்றுகள் இருந்துள்ளன. இதற்காக பல்வேறுபட்ட சிகிச்சை முறைகளும் மேற்கொள்ளப்பட்டது. இதேவேளையில் அந்த பெண் தொடர்பில் தெரிவிக்கையில் முன்பெல்லாம் விடுமுறை நாட்களில் ஒரு கிளாஸ் வைன் குடிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் சமீப ஆண்டுகளில் மத நம்பிக்கையின் காரணமாக அவர் குடிப்பதை முற்றிலும் நிறுத்திவிட்டார். அந்த பெண் இதுவரை ஏழு முறை அவசர சிகிச்சை பிரிவுக்கு சென்றிருக்கிறார். இது மருத்துவர்களிடையே நோய் பற்றி விழிப்புணர்வு இல்லாததே காரணம் என கூறுகிறார். தற்போது அந்த பெண் பூஞ்சை காளான் மருந்துகள் மற்றும் குறைந்த கார்போஹைட்ரேட் உணவுகள் மூலம் சிகிச்சை பெற்று வருகிறார். நீரிழிவு நோய், கல்லீரல் நோய், குடல் டிஸ்மோட்டிலிட்டி கோளாறுகள் மற்றும் அழற்சி குடல் நோய் போன்ற நோய்கள் ஆட்டோ ப்ரூஃபரி சிண்ட்ரோமுடன் தொடர்புடையவை என்றும் ஆய்வுகள் காட்டியுள்ளது.